ஓம் நமசிவாய. அனைவருக்கும் வணக்கம். என்னங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்னைக்கு ஒரு அழகான கதைக்குள்ள நம்ம போகலாம் வாங்க. ஒரு மலையடிவாரத்துல இருந்த அந்த ஊரோட ஒதுக்குப்புறமாய் அழகான ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்துல எண்ணற்ற மீன்களும் தவளைகளும் மற்றும் பல வகையான பூச்சி இனங்களும் வாழ்ந்து வந்தன. அந்த ஊர் மலை அடிவாரத்துல இருந்ததால குளமானது மலை அடிவாரத்தை ஒட்டியே இருந்தது. அதனால மழைக்காலங்கள்ல மலையிலிருந்து பெரும் நீர் இந்த குளத்திற்குள்ள பாய்ந்து குளத்தை நிரப்பிவிடும். அது மட்டுமல்ல, வெயில் காலங்கள்ல கூட அந்த மலையில இருக்கும் ஊற்றிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாய் தண்ணீர் அந்த குளத்திற்குள் வந்து விழுவதால பெரும்பாலும் அந்த குளம் வற்றுவதே இல்லை. இதனால அங்க வசிக்கும் உயிரினங்கள் நிம்மதியாய் வாழ்ந்து வந்தன. அந்த குளத்தை நம்பி அதை சுற்றிலும் விவசாய நிலங்கள் இருந்தன. அந்த குளத்தில் தண்ணீர் எப்பொழுதும் இருப்பதால நிலத்தடி நீர் நன்கு ஊறி அந்த ஊரில் இருக்கும் கிணறுகளில் கூட தண்ணீர் வற்றாமல் இருக்கும். அதனை கொண்டு குளத்திற்கு சற்று தள்ளி இருக்கும் விவசாய நிலங்கள் கூட பாசன வசதிகளை பெற்றுக்கொள்ளும். அந்த குளத்தின் கரை ஓரங்கள்ல எப்பொழுதும் கொக்குகளும் நாரைகளும் ஒற்றை காலில் தவம் இருந்து கரை ஓரம் ஒதுங்கி வரும் மீன்களை லவக்கென கவ்விக்கொண்டு பறந்து விடும். அதனால எப்பொழுதும் குளத்தை சுற்றி பறவைகள் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் அந்த குளத்தருகே நான்கைந்து பேர் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். இந்த இடம் பூராவையும் வாங்கிட்டோமே, அப்ப இந்த குளம் இப்பொழுது நமக்கு சொந்தமா என்று அதில் வெளுப்பாய் வேட்டி சட்டை அணிந்த ஒருவர் கேட்டாரு. ஐயா, இந்த குளம் அரசாங்கத்துக்கு சொந்தமானதா இருக்குது. ஆனா அதை சுற்றி இருக்கிற இடமெல்லாம் நம்ம வாங்கி விட்டோம். பக்கத்தில் இருப்பவர் அவர் காரியதரிசியாக இருக்க வேண்டும், அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். சரி, அப்ப அதை விட்டுட்டு மத்த இடத்துல நம்ம கட்டிட வேலையெல்லாம் ஆரம்பிங்க சொல்லிவிட்டு விறுவிறு என்று காரேறி பறந்து விட்டார். இந்த குளத்தை சுற்றியுள்ள பறவைகளும் மீன்களும் இதை எதை பற்றியும் அறியாமல் மிக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தன. ஓரிரு மாதங்கள் ஓடியிருக்கும். அந்த குளங்களை சுற்றிலும் ஆட்கள் கூட்டம் அதிகமாக ஆரம்பித்து விட்டது. அந்த இடத்தில் பெரிய ஹோட்டல் ஒன்று கட்டப்போவதாகவும் அதனால் அந்த இடத்துல பிரம்மாண்டமாக ஒரு கட்டிடம் வரப்போவதாகவும் அதை கட்டுவதற்கு கட்டுமான பொருட்கள் அந்த இடத்தை சுற்றிலும் போடப்பட்டு காவலும் போடப்பட்டது. கட்டிட வேலை செய்ய ஆட்களும் அங்கும் குடியமர்த்தப்பட்டனர். இதனால அந்த இடம் சந்தடியால் சூழப்பட்டு அந்த குளத்தை சுற்றியுள்ள பறவைகளுக்கும் உயிரினங்களுக்கும் பெரும் துன்பமாகிவிட்டது. அது மட்டுமல்ல, அங்கு குடியமர்த்தப்பட்ட பணியாட்கள் குளிப்பதற்கும் மற்றும் பலவித வேலைகளுக்கு குளங்களை உபயோகப்படுத்த ஆரம்பித்ததால் குளம் கொஞ்சம் கொஞ்சமாக மாசு சேர ஆரம்பித்து விட்டது.
மீன்களும் அந்த சோப்பு நுரையாலும் மற்றும் அழுக்குகளாலும் மூச்சு திணற ஆரம்பித்து விட்டது. அவைகள் ஒன்று கூடி இந்த பிரச்சனையை பற்றி பேசின. இனிமேல இந்த குளம் நமக்கு பாதுகாப்பானது அல்ல, ஆகவே நாம் இங்கிருந்து வெளியேற முயற்சிக்க வேண்டும் என்று ஆலோசித்தன. ஆனா எப்படி இங்கிருந்து போவது என்று புரியாமல் விழித்தன. திடீரென்று ஒரு மீன் யோசனை சொன்னது. நாம் ஏன் நாரை கொக்குகளிடம் உதவி கேட்க கூடாது? அது எப்படி? அவைகள் நமது பகைவர்கள் அல்லவா? மற்றொரு மீன் சொன்னது. பகைவர்கள்தான், மறுக்கவில்லை. ஆனால் இந்த ஆபத்தான தருணத்துல நாம் அனைவரும் இன்னும் கொஞ்ச நாட்களில் மூச்சு திணறி இறக்க ஆரம்பித்தால் பாதிக்க போவது நாம் மட்டுமல்ல, அவர்களும் தானே. நாம் உயிருடன் இருந்தால்தானே அவங்களுக்கும் இங்க வேலை. அதுவும் சரிதான். சரியே, யார் பேசுவது அவங்க கிட்ட என்று கேட்டது ஒரு மீன். அதற்கு ஒரு மீன் அதனோட பொறுப்பை எடுத்துக்கொண்டது. மறுநாள் அந்த மீன் ஒரு நாரையிடம் தங்களுடைய பிரச்சனையை பற்றி சொல்லி, அதனால் உங்களுக்கும் இனிமேல் உணவு பஞ்சம் வரும் என்று சூசகமாக உணர்த்தியது. நாரை நாளை மற்ற நாரைகளுடனும் கொக்குகளுடனும் பேசிவிட்டு சொல்வதாக கூறி சென்றது. நாரைகளும் கொக்குகளும் கூடி பேசின. ஆம், உண்மைதான். இப்பொழுதே அந்த குளத்துக்கு செல்ல முடிவதில்லை. எல்லா இடங்களிலும் மனிதர்கள் அசிங்கம் செய்து மாசுபடுத்தி விட்டார்கள். முன்னெல்லாம் கரையோரம் நின்றால் பளிங்கு போல அதன் தரை தெரியும். இப்பொழுதோ வாயை குமட்டுவது போல சைகை செய்தது. சரி சரி, நாம் அந்த மீன்களை எப்படி காப்பாற்றுவது? ஒரு நாரை சொன்னது, இங்கிருந்து சற்று தூரத்துல ஒரு குளம் இருக்கிறது. அது நடு காட்டுக்குள்ள இருக்கிறது. அங்கு கொண்டு போய் விட்டு விடலாம். பாவம், அவைகள் பிழைத்து கொள்ளட்டும். மனிதர்களால் தொல்லை இருக்காது. எல்லா நாரைகளும் கொக்குகளும் ஒப்புக்கொண்டன. பகலில் இந்த பணியை செய்யக்கூடாது. மனிதர்களால் நமக்கு துன்பம் வரலாம். அதனால் பொழுது சாய்ந்த வேளையில் இந்த வேலையை ஆரம்பிப்போம். உதவிக்கு நம்முடைய எல்லா நாரைகளையும் கொக்குகளையும் கூப்பிட்டுக் கொள்ளலாம் என்று யோசனை செய்து அதற்கான தீர்வையும் கண்டுபிடித்தன. அனைத்தும் சரி என்று ஒத்துக்கொண்டன. மறுநாள் பகலில் அன்று மீனிடம் பேசிய நாரை குளத்துக்கு வந்து தகவல் சொல்லிவிட்டது. இன்று மாலை எங்கள் ஆட்கள் இங்கு வருவார்கள், தயாராக இருங்கள் என்று. அதே போல் அன்று மாலை கடந்து மெல்லிய இருள் பரவிய வேளையில் ஆயிரக்கணக்கான நாரைகளும் கொக்குகளும் குளத்துக்கு வந்து அங்கிருந்த மீன்கள் மட்டுமல்ல, தவளைகள் மற்றும் அனைத்து பூச்சிகளையும் கவ்விக்கொண்டு பறந்து சென்று நடுக்காட்டில் இருக்கும் குளத்தில் விட்டுவிட்டு மீண்டும் மீண்டும் வந்து எடுத்து சென்றன.
இதில் என்ன ஒரு வேடிக்கை என்றால், ஒரு சில மனிதர்கள் கண்டுவிட்டு இதை பார்த்துவிட்டு, அடேயப்பா பார், இன்று கொக்குகளுக்கும் நாரைகளுக்கும் நல்ல வேட்டை, எத்தனை நாரைகள் எத்தனை கொக்குகள் மீன்களையும் மற்றவைகளையும் கவ்வி செல்கின்றன. அவர்களுக்கு தெரியுமா இவைகள் மீன்களுக்கும் மற்றவைகளுக்கும் உதவிதான் செய்கின்றன என்று? மறுநாள் காலை அந்த குளத்தில் ஒரு ஜீவராசிகள் கூட இல்லை. அவைகள் அப்படியே கொக்குகள் நாரைகளின் உதவியால் வேறொரு குளத்திற்கு சென்று நிம்மதியாய் வாழ ஆரம்பித்து விட்டன. மனிதர்கள் ஜீவராசிகள் உயிர் வாழாத அந்த குளத்தை முடிந்தவரை நாசம் செய்து காலப்போக்கில் அங்கு ஒரு குளம் ஒன்று இருந்ததா என்று கேட்கும் அளவில் செய்துவிட்டனர். நாமும் சற்று யோசிப்போம். நமக்கு பக்கத்திலையும் ஏதாவது இப்படி நீர்நிலைகள் இருக்கிறதா? அது முன்னாடி எப்படி இருந்திருக்கும் என்பதை யோசிப்போம். நம்மளுடைய தலையாய கடமை, என்னை பொறுத்த வரைக்கும் முதற் கடமையே, நம்ம பயன்படுத்துகிற நம்மளை வாழ வைக்கிற இந்த இயற்கையை மாசுபடுத்தாம அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லணும். யோசிப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம். ஓம் நம சிவாய. நன்றி.